திருட்டுத்தனத்தை பற்றி பேசுவதற்கு திமுக என்னடா தகுதி இருக்குது? இந்த சூரியவம்சம் படத்துலதான் ஒரு வசனம் வரும். அது போல வெளிப்படையாக கௌரவமாக தன் சகாக்கள் புடைசூழ சென்று, ஆம் நான் சென்றேன், உள்துறை அமைச்சரை சந்தித்து விட்டு வந்தேன் என்று வெளிப்படையாக பேசுகிற திரு எடப்பாடியை பற்றி விமர்சிக்கின்ற தகுதி கள்ளத்தனமாக பாஜகவோடு உறவை வளர்த்துக் கொண்டிருக்கின்ற திமுகவிற்கு பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. சுருக்கமாக ஒரு வார்த்தையில சொல்லணும்னா, திருட்டுத்தனத்தை பற்றி பேசுவதற்கு திமுக என்னடா தகுதி இருக்குது? என்ன தகுதி இருக்குது? இந்த சூரியவம்சம் படத்துலதான் ஒரு வசனம் வரும். அது போல உண்டை கட்டி வாங்கி தின்னாலும் கௌரவமா வாங்கி தின்ன பரம்பரை எங்க எடப்பாடி பரம்பரை அப்படின்னா, மரவள்ளி கிழங்க திருடி தின்னுட்டு ஊரை விட்டு ஓடி போன திருட்டு பரம்பரை உங்க திமுக பரம்பரை. நீங்கள் எல்லாம் இதை பற்றி பேசலாமா?
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே. சந்தன.